வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். போலி வாக்குறுதிகளை வழங்கி தேசிய மக்கள் சக்தி மக்களை ஏமாற்றியுள்ளது. முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டு. பாலஸ்தீன மக்களுக்கான இலங்கையின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ள ஜனாதிபதி. சிரியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான அலப்போவை 4 வருடங்களின் பின் கைப்பற்றிய சிரிய கிளர்ச்சியாளர்கள். ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். பாலஸ்தீன பகுதிகளிலும் மேற்காசியாவிலும் ஒரு வருடத்துக்கு மேலாக நீடித்து வரும் பொதுமக்களின் உயிரிழப்புகளும் தொடரும் அழிவுகளும் துயரங்களும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன மக்களுக்கான ஐக்கிய நாடுகளின் ஆதரவு தினத்தை குறிக்கும் விதத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன மக்களுக்கான இலங்கையின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ள ஜனாதிபதி பல சர்வதேச மன்றங்களில் இலங்கை காசாவின் மனிதாபிமான நிலை குறித்து ஆழ்ந்த கரிசனையை வெளியிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனியர்களின் போராட்டத்திற்கான ஆதரவிலிருந்து இலங்கை பின்வாங்கக்கூடாது என்பதை பாலஸ்தீனியர்களுக்கான ஐநா தினம் வெளிப்படுத்துகிறது என தெரிவித்துள்ள அவர், சர்வதேச சட்டம் சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான அமைதியான சமத்துவ தீர்வை காண்பதை சர்வதேச சமூகம் கைவிடக்கூடாது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் பாலஸ்தீனியர்களுக்கான ஐநாவின் நிவாரண முகவர் அமைப்பிற்கு எதிரான அச்சுறுத்தல் குறித்து கருத்து தெரிவித்துள்ள ஜனாதிபதி, அகதிகளின் வாழ்வை தாங்கி பிடித்த மனிதாபிமான சேவை வீழ்ச்சியடையும் நிலையில் உள்ளமை ஏமாற்றம் அளிக்கிறது என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமக்கான வாக்குகளை அதிகரித்துக் கொள்வதற்காக தேசிய மக்கள் சக்தி மக்களை ஏமாற்றியிருக்கிறது என்பது தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் அளவுக்கு அதிகமாக சிறப்புரிமைகளை அனுபவித்து வருவதாக தேர்தல் மேடைகளில் பிரச்சாரங்களை மேற்கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் எம்பிக்களில் பெருமளவானோர் இன்று உத்தியோகபூர்வமாக இல்லங்களுக்கு விண்ணப்பித்திருக்கின்றனர். சிரேஷ்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரையும் மக்கள் இம்முறை தேர்தலில் புறக்கணித்தமையில் இக்காரணி பாரியளவில் செல்வாக்கு செலுத்தியது என நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்த பின்னர் அன்று தேர்தல் மேடைகளில் கூறிய அனைத்தையும் மறந்து பெருமளவான ஆளுங்கட்சி எம்பிக்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களுக்காக விண்ணப்பித்துள்ளனர். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்புரிமைகள் எந்த வகையிலும் குறைக்கப்படவில்லை என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இவற்றை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது தமக்கான வாக்குகளை அதிகரித்துக் கொள்வதற்காக தேசிய மக்கள் சக்தி மக்களை ஏமாற்றி இருக்கிறது என்பது தெளிவாகிறது என பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அவசியமான உடனடி உதவிகளை வழங்குவதற்கு வலு சேர்க்கும் வகையில் இயலுமான நன்கொடைகளை வழங்குமாறு கனேடிய தமிழ் காங்கிரஸ் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து புலம்பெயர் தமிழர் அமைப்பான கனேடிய தமிழ் காங்கிரஸ் மேலும் தெரிவித்திருப்பதாவது, நாட்டின் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் கடும் மழை மற்றும் வெள்ளத்தின் காரணமாக தீவிர நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்துள்ளன. இந்த இயற்கை அனர்த்தத்தின் விளைவாக 20,000க்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்திருப்பதுடன் மேலும் பலர் வெளிச்செல்ல முடியாமல் வீடுகளுக்குள் சிக்கியிருக்கிறார்கள். இந்நெருக்கடிக்கு மத்தியில் சிறுவர்கள், நலிவுற்ற குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் உள்ளடங்கலாக பெருமளவானோர் உணவு, தூய நீர், மருத்துவ பொருட்கள் முதலான அத்தியாவசிய பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் நாம் வடக்கு கிழக்கு பொருளாதார அபிவிருத்தி நிலையத்துடன் இணைந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அவசியமான உடனடி நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறோம். குறிப்பாக சிறுவர்களுக்கும் வயது முதிர்ந்தவர்களுக்கும் உதவிகள் சென்றடைய முடியாத பகுதிகளில் வசிப்பவர்களுக்கும் தேவையான நிவாரணப் பொருட்களையும் ஏனைய உதவிகளையும் வழங்குவதிலேயே நாம் விசேட கவனம் செலுத்தியிருக்கிறோம். எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவசியமான உணவு மற்றும் தூய குடிநீர், மருந்து பொருட்கள், தற்காலிக தங்குமிடம், ஆடைகள் முதலிய உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு உங்களது ஒத்துழைப்பை எதிர்பார்க்கின்றோம். இந்த சவால் மிகுந்த தருணத்தில் உங்களால் வழங்கப்படும் சிறிய உதவியும் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என கனேடிய தமிழ் காங்கிரஸ் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வீதிகள், கட்டடங்களை அமைக்கும் போது உரிய விதிமுறைகளை பின்பற்றாமையும் குளங்களை தூர்வார்வது குறித்து கவனம் செலுத்தாததுமே யாழ்ப்பாணத்தில் வெள்ளம் வழிந்தோடாமல் தேங்கி நிற்பதற்கு காரணம் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தின் வெள்ள நிலைமைகள் குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நேற்றைய தினம் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தலைமையில் இயற்கை அனர்த்தம் தொடர்பாக ஆராய்வதற்கான கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தின் பின்னர் வெள்ளத்தினால் இடம்பெயர்ந்த மக்களை பார்வையிட்டோம். பல பகுதிகளில் வெள்ளம் வழிந்தோடாமல் நிற்கின்றது. யாழ்ப்பாணத்தில் வெள்ளம் வழிந்தோட வழியின்றி தேங்கி நிற்பதற்கு காரணம் வீதிகளை உயரமாக அமைத்தமையே ஆகும். இதேபோல வீடுகளை, வர்த்தக நிலையங்களை அமைக்கும் போது விதிமுறைகளை பின்பற்றவில்லை, குளங்களை தூர்வாரவில்லை, வடிகால் அமைப்பு சிறந்த முறையில் இல்லை, வெள்ள நீர் வழிந்தோடுவதற்கு இடமில்லாத நிலை காணப்படுகின்றது. இதனால் தற்போதைய நிலை இன்னும் ஓரிரு தினங்கள் நீடிக்கலாம். சில பகுதிகளில் நீண்ட நாட்களுக்கு நீடிக்கலாம். பல்கலைக்கழக சமூகம், வர்த்தக சமூகம் உட்பட பல தரப்பினருடன் இணைந்து உதவிகளை வழங்கி வருகின்றோம். எனினும் இந்த உதவிகள் போதுமானதாக இல்லை. மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முழுமனதோடு உதவ பலரும் முன்வர வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ள மக்களுக்கு நாள்தோறும் சுகாதார சேவைகள் யாழ் போதனா வைத்தியசாலையின் ஏற்பாட்டின் கீழ் தொடர்ச்சியாக வழங்கப்படும் என போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழ் நகரத்தை அண்மித்த பகுதிகளில் இருந்து இடம்பெயர்ந்து யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை, யாழ் இந்து மகளிர் ஆரம்ப பாடசாலை மற்றும் யாழ் ஒஸ்மானிய கல்லூரி ஆகிய பாடசாலைகளில் தங்கியிருக்கும் மக்களுக்கான மருத்துவ சேவைகள் முன்னுரிமையுடன் வழங்கப்பட்டன. மக்களின் உடல் நலத்தை உறுதிப்படுத்துவதற்காக வைத்தியர்கள், மருந்தாளர்கள் மற்றும் தாதியர்கள் ஆகியோர் தங்களின் முழு அர்ப்பணிப்புடன் பங்கேற்று இந்த மருத்துவ முகாம்களை சிறப்பாக நடத்தி வருகின்றோம். இதே சமயம் வெள்ள அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்படுகின்ற நோயாளிகளுக்கும் வைத்தியசாலையில் சிகிச்சை வழங்கப்படுகின்றன. மேலும் வைத்தியசாலையின் ஒரு பகுதிக்குள் வெள்ள நீர் உட்புகுந்ததால் அப்பகுதியில் வழங்கப்பட்ட சேவைகள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டு சேவைகள் வழங்கப்படுகின்றன. ஓரிரு நாட்களில் மீண்டும் அதே பகுதிகளில் சிகிச்சைகள் வழமைக்கு கொண்டு வரப்படும். இப்போது வெள்ள நிலைமை சீரடைந்து வருவதால் விரைவில் அனைத்து சேவைகளும் வைத்தியசாலையில் வழமை போன்று நடைபெறும் என யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமூக ஊடகங்கள் மற்றும் சிறுவர் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு போலீஸ் பிரிவின் போலி இலச்சினையை பயன்படுத்தி நபர்களிடமிருந்து தனிப்பட்ட தகவல்களை பெறும் மோசடி குறித்து இலங்கை போலீஸ் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வாட்ஸ்அப், டெலிகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் SL protection என்ற பெயரிலான கணக்குகளையும் போலி இலச்சினைகளையும் பயன்படுத்தி துஷ்பிரயோகத்திற்குள்ளானவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து தனிப்பட்ட தகவல்களை பெறும் மோசடி குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மோசடி செய்பவர்கள் போலி அரச இலச்சினைகளை பயன்படுத்தி தனிப்பட்ட விவரங்கள், படங்களை பெற்று அவற்றை பயன்படுத்தி வருவதை விசாரணையாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். எனவே பொதுமக்கள் போலியான சமூக ஊடக கணக்குகளை நம்பி தங்களின் தனிப்பட்ட விவரங்களை பகிரக்கூடாது என இலங்கை போலீஸ் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். சிரியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான அலப்போவை 4 வருடங்களின் பின்னர் மீண்டும் சிரிய கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளனர். நகரின் பெரும்பகுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளதாக தெரிவித்துள்ள சிரிய ராணுவம் அந்த நகரை மீள கைப்பற்றுவதற்காக பதில் நடவடிக்கை ஒன்றை முன்னெடுக்கப் போவதாக தெரிவித்துள்ளது. சிரியாவின் உள்நாட்டு போரில் கிளர்ச்சியாளர்களின் இந்த தாக்குதல் ஒரு திருப்பு முனையாக அமைந்துள்ளது. கிளர்ச்சியாளர்களின் இந்த தாக்குதல் நடவடிக்கையில் 20 பொதுமக்கள் உட்பட 300 பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என சிரியாவின் மனித உரிமை நிலவரத்தை கண்காணிக்கும் அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஷார்ஜா கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நடைபெற்ற ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான 19 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண பி குழு போட்டியில் 131 ஓட்டங்களால் இலங்கை அணி வெற்றி பெற்றது. அப்போட்டியில் சண்முகநாதன் சாருஜன் குவித்த அபார சதம் இலங்கையின் வெற்றியில் பிரதான பங்காற்றியதுடன் அணியின் அரையிறுதி வாய்ப்பையும் உறுதி செய்தது. சர்வதேச அரங்கில் சாருஜன் குவித்த முதலாவது சதம் இதுவாகும். நேபாளத்திற்கு எதிரான முதலாவது போட்டியில் அரை சதம் குவித்து ஆட்டநாயகனான சாருஜன் இந்த போட்டியில் சதம் குவித்ததன் மூலம் எவ்வித சந்தேகத்திற்கும் இடமின்றி இரண்டாவது தொடர்ச்சியான ஆட்டநாயகன் விருதை வென்றெடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். போலி வாக்குறுதிகளை வழங்கி தேசிய மக்கள் சக்தி மக்களை ஏமாற்றியுள்ளது. முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டு. பாலஸ்தீன மக்களுக்கான இலங்கையின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ள ஜனாதிபதி. சிரியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான அலப்போவை 4 வருடங்களின் பின் கைப்பற்றிய சிரிய கிளர்ச்சியாளர்கள். இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் 80 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.
பூவரசம்பூ பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு.
புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது 2024 டிசம்பர் 14ஆம் திகதி அன்று 2300 பார்மசி அவென்யூ, ஸ்காபுரோ. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இது ஊர் கூடும் திருவிழா. புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது 2024.